யாழில் சட்டவிரோத செயலை கட்டுப்படுத்த வீதி தடைகள். மீண்டும் அரசியலில் குதிக்கும் பசில் ராஜபக்ச. யாழில் கடவுச்சீட்டு அலுவலகம் திறக்க ஜனாதிபதி அனுமதி. வைத்திய நிபுணர் தொடர்பில் ஜனாதிபதியிடம் ஸ்ரீதரன் முன்வைத்த கோரிக்கை. பேருந்தில் கசிப்பு கடத்த முற்பட்ட நபரை போலீசாரிடம் ஒப்படைத்த பொதுமக்கள். அர்ச்சுனாவின் தங்கம் போலீஸ் விசாரணையில். யாழ்ப்பாணம் வடமராட்சி மற்றும் தென்மராட்சி பகுதிகளில் இடம்பெறும் சட்டவிரோத செயல்களை கட்டுப்படுத்த இராணுவத்தினரது பங்களிப்புடன் வீதி தடை காவலரண்கள் அமைத்து தடுக்க நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கீரிமலை பகுதியில் உள்ள ஜனாதிபதி மாளிகையை பொது பயன்பாட்டிற்கு கையளிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இணக்கம் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கீரிமலை ஜனாதிபதி மாளிகை தொடர்பில் பிரஸ்தாபிக்கப்பட்ட போதே அவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி மாளிகை அப்பகுதியில் உள்ள தனியார் காணிகளையும் கையகப்படுத்தி நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. அந்த காணிகளின் உரிமையாளர்களுக்கு நஷ்ட ஈடுகளை அல்லது காணிக்கான பெறுமதியை வழங்க முடியும். தொடர்ந்து சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைவாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கோ சுற்றுலாத்துறைக்கோ ஜனாதிபதி மாளிகையை கையளிக்க ஏற்பாடுகள் செய்யப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். வடமராட்சி மற்றும் தென்மராட்சி பகுதிகளில் இடம்பெறும் சட்டவிரோத மண் அகழ்வை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அதன்போது போலீசார் அதனை கட்டுப்படுத்துவதற்கு தமக்கு வாகன வசதி இல்லை என குறிப்பிட்டுள்ளனர். அதனை அடுத்து இராணுவத்தினரது பங்களிப்புடன் வீதி தடை காவலரண்கள் அமைத்து தடுக்க நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பொதுஜன பெரமுன கட்சியின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்ச மீண்டும் தனது அரசியல் செயற்பாடுகளை ஆரம்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி பெரமுன கட்சியின் தலைமையில் பரந்துபட்ட எதிர்க்கட்சி கூட்டணி ஒன்றை உருவாக்கும் முயற்சி ஒன்றை அவர் முன்னெடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதற்காக அமெரிக்காவில் இருந்தவாறே இலங்கையில் உள்ள பல்வேறு கட்சிகளின் தலைவர்களுடன் அவர் கலந்துரையாடல்களை நடாத்தி கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு எதிரான அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை மக்கள் மயப்படுத்தி அதனூடாக தங்கள் கட்சி இழந்துள்ள செல்வாக்கை தூக்கி நிமிர்த்துவதற்கான செயற்பாடுகளையும் அவர் முன்னெடுத்துள்ளார் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறக்க உத்தியோகபூர்வ அனுமதியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் யாழ்ப்பாண மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நேற்று காலை 10 மணிக்கு ஆரம்பமாகியிருந்தது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், 2 வாரமாக நாடளாவிய ரீதியில் தடைப்பட்டு கடவுச்சீட்டு வழங்கும் நடவடிக்கை சீர் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்த ஜனாதிபதி மேலும் யாழ் மாவட்டத்திலும் கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். கடவுச்சீட்டு அலுவலகத்தை யாழ் மாவட்ட செயலகத்தில் திறப்பதற்கு வழிவகைகள் எதுவும் இருக்கிறதா என யாழ்ப்பாண மாவட்ட செயலக மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் பிரதீபனிடம் ஜனாதிபதி வினாவினார். அதற்கு பதிலளித்த பிரதீபன், எமது மாவட்ட செயலகத்தில் இடப்பற்றாக்குறை இருக்கிறது. இருப்பினும் வடக்கு மக்களுக்கு தேவையான ஒரு விடயமாக கடவுச்சீட்டு அலுவலகம் காணப்படுவதால் அதற்கான இடத்தை ஒதுக்குவது குறித்து ஆலோசிக்கலாம் என அரசு அதிபர் தெரிவித்துள்ளார். மேலும் கூட்டத்தில் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், பாராளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன், எஸ். ஸ்ரீ பவானந்தராஜா, ரஜீவன் இளங்குமரன், ராமநாதன் அர்ச்சுனா, வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், திணைக்கள தலைவர்கள், பணிப்பாளர்கள், பதவி நிலை உத்தியோகத்தர் என பலரும் கலந்து கொண்டனர்.
யாழ் போதனா வைத்தியசாலையில் இருந்து இடமாற்றம் செய்யப்பட்டு வைத்திய நிபுணர் மீள் அழைக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், விசேட வைத்திய நிபுணர் ஒருவர் மாற்றீடு ஆளணி எதுவுமின்றி யாழ் போதனா வைத்தியசாலையில் இருந்து விடுவிக்கப்பட்டமையால் சிகிச்சை பெற்று வந்த நோயாளர்களின் நிலை பெரும் கவலைக்குரியதாகவும் சவாலாகவும் மாறியுள்ளது. இவர்களுக்கான சிகிச்சைகளில் ஏற்படும் காலதாமதம் அச்சிகிச்சைகளின் பலனை கேள்விக்குறியாக்கும். பல்முக சீராக்கல் பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் ஒருவரே இவ்வாறு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையில் பல்முக சீராக்கல் பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் ஒருவரே உள்ளார். அவருடைய சிறந்த சேவையினூடாக இதுவரை காலமும் காணப்பட்ட நீண்ட காத்திருப்போர் நோயாளர் பட்டியல் அவரது சேவை காலத்தில் இல்லாதொழிக்கப்பட்டுள்ளது. நோயாளர்களின் நன்மை கருதி கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையிலும் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் ஆகிய மாவட்டங்களில் உள்ள நோயாளர்களை பார்வையிட்டு சிகிச்சை அளித்து வந்துள்ளார். இதில் பெரும்பான்மையாக அவரது சேவையினை பெறுபவர்களாக பாடசாலை மாணவர்கள் காணப்படுகின்றனர். மேலும் அவர் எந்தவொரு தனியார் மருத்துவமனைகளிலும் சேவையாற்றுவதில்லை. இவருடைய திடீர் இடமாற்றத்தினால் சிகிச்சை பெற்று வந்த நோயாளர்களின் நிலை பெரும் கவலைக்குரியதாகவும் சவாலாகவும் மாறியுள்ளது. இவர்களுக்கான சிகிச்சைகளில் ஏற்படும் காலதாமதம் அச்சிகிச்சைகளின் பலனை கேள்விக்குறியாக்கும் எனவும், எனவே உடனடியாக அவரை போதனா வைத்தியசாலைக்கு விடுவித்து உதவ வேண்டும் அல்லது மாற்று ஆளணியினை நியமிக்க வேண்டும். அத்துடன் கடும் நெருக்கடிகளையும் சவால்களையும் சந்தித்து வரும் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் உள்ள வைத்திய அதிகாரி ஒருவரும் மாற்றீடு ஆளணியின்றி இவ்வாறே இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் கவனம் செலுத்திய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சாதகமான பதிலை வழங்கியுள்ளார்.
வவனியாவிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்து தனியார் பேருந்தில் சூட்சுமமான முறையில் கசிப்பு கடத்த முற்பட்ட நபரை பேருந்தில் பயணித்த மக்கள் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். குறித்த நபர் பயண பொதியில் எடுத்துச் சென்ற கசிப்பு பொதி உடைந்து கசிந்ததில் துர்நாற்றம் வீசியுள்ளது. இதனை அடுத்து பரந்தன் பகுதியில் பேருந்தை நிறுத்தி சட்டவிரோதமான முறையில் கசிப்பை பேருந்தில் எடுத்துச் செல்ல முற்பட்ட சந்தேக நபரை பரந்தன் பகுதியிலிருந்து வீதி போக்குவரத்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். இதன்போது போலீசார் சந்தேக நபரையும் அவரால் கொண்டுவரப்பட்ட கசிப்பையும் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் பாரப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் இச்சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அனுராதபுரம் பகுதியில் போக்குவரத்து போலீசாருடன் அட்டகாசத்தில் ஈடுபட்ட ராமநாதன் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் அர்ச்சுனாவுடன் சேர்ந்திருக்கும் பெண் நேற்று வாக்குமூலம் வழங்க அனுராதபுரம் போலீசாரால் அழைக்கப்பட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அனுராதபுரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்ட பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி சுனந்த தென்னகோன் ஊடகங்களிடம் கூறியதாவது: அனுராதபுரம் தலைமையக காவல்துறையின் பொறுப்பதிகாரி யாழ்ப்பாணம் சென்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினார். அப்போது முந்தைய நாள் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கைக்கு காவல்துறை கூடுதல் விளக்கங்களை வழங்கியுள்ளது. வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த போதுதான் இந்த சம்பவம் நடந்ததாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் விசாரணைகள் நடத்தப்படுகிறதா என்று நீதவான் போலீசாரிடம் கேட்டார். அப்போது தகவல் அளித்த காவல்துறை அதிகாரிகள் நாடாளுமன்ற உறுப்பினரின் வாகனத்தில் இருந்த ஒரு பெண்ணின் தகவலை பதிவு செய்ய வேண்டும் என்று தெரிவித்துள்ளனர். அந்த நேரத்தில் காவல்துறை எங்கள் கட்சிக்காரரை வந்து வாக்குமூலம் அளிக்கச் சொல்லவே இல்லை என்று கூறினோம். அதன்படி அனைத்து உண்மைகளையும் கருத்தில் கொண்ட நீதவான் தலா 2 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 2 பிணை பத்திரங்களில் எம்பியை விடுவிக்க உத்தரவிட்டுள்ளார். அதன்படி சம்பந்தப்பட்ட பெண் நேற்று அனுராதபுரம் போலீஸ் தலைமையத்துக்கு சென்று வாக்குமூலம் அளித்துள்ளார். எனது கட்சிக்காரர் ஆரம்பத்திலிருந்தே இந்த விசாரணைகளில் காவல்துறைக்கு ஆதரவளித்தார். ஆனால் போலீசார் உதவி வழங்கவில்லை என்று தெரிவித்துள்ளார். போக்குவரத்து சம்பவம் தொடர்பான உண்மைகளை போலீசார் நீதிமன்றத்தில் தெரிவித்து மறுநாளே ஒரு நல்ல குடிமகனாக இந்த நாட்டின் சட்டத்தை மதித்து எம்பி அர்ச்சுனா ஒரு மனுவுடன் அனுராதபுரம் நீதிமன்றத்தில் ஆஜரானார்.